அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பு நிறைந்த GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் பேரன்பு உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது உண்மையாளருக்கு கிடைத்த நிழல். அருமையான நேயர் பெருமக்களே, எந்த இறைவனை ஏற்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அந்த இறைவனுக்கு நாம் உண்மையான இறையச்சமுள்ள நல்லடியானாக நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால், இவ்வுலகிலேயும் சரி நாளை மறு உலகிலேயும் சரி இறைவன் புறத்திலிருந்து நமக்கு நிழல் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாம் நமது இறையச்சத்தை எந்த அளவிற்கு நாம் உண்மையானதாய் வைத்துக் கொள்கிறோமோ அதை பொறுத்துத்தான் அல்லாஹ் நாளை மறுமையிலே அவன் புறத்திலிருந்து அற்புதமான நிழலை ஒவ்வொரு அடியாருக்கும் ஏற்படுத்தி தருவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுவதாய் நாம் பார்க்க முடிகிறது. ஒரு சமயம் ஜாபிர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், என்னுடைய தந்தையார் உஹது போருடைய சமயத்தில் சிதைக்கப்பட்டு மிகவும் ஷஹீதாக்கப்பட்ட நிலையில ஜனாசாவாக கிடந்தார். என் தந்தையினுடைய உடல் கொண்டு வரப்படுகிறது. என்னுடைய தந்தையினுடைய அந்த ஜனாசாவை எப்படியாவது நான் பார்த்து விட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். என்னுடைய தந்தையார் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக வேண்டி, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கொள்கையில் உறுதியாயிருந்த அந்த ஏகத்துவத்திற்காக வேண்டி தன்னை ஷஹீதாக்கி கொண்டார்கள். அத்தகைய அந்த என்னுடைய தந்தையாருடைய மேனியை நான் பார்க்க வேண்டும் என்ற ஆவலோடு நான் முனைப்புடன் வந்த சமயத்திலே என் உறவுக்காரர்கள் என் தந்தையாரின் ஜனாசாவை பார்க்க விடவில்லை, தடுத்து விட்டார்கள். பார்த்தால் உன்னால் தாங்க இயலாது, ஆகையினால பார்க்க வேணான்னு சொல்றாங்க. மறுபடியும் எப்படியாவது என்னுடைய தந்தையாரினுடைய ஜனாசாவை நான் பார்த்தாக வேண்டும் என்று முண்டியடித்து வந்தேன். இருந்தாலும் கூட என்னுடைய உடலை பார்க்க யாரும் அனுமதிக்கவில்லை, வேண்டாம் என்று என்னை அமரச் செய்து விட்டார்கள். அந்த சமயத்தில் அந்த துணியை நீக்கி பார்க்க முயற்சி செய்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த இடத்துல வந்துட்டு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நான் மீண்டும் சென்று முயற்சி செய்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஜனாசாவை எடுத்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எந்த அளவிற்கு ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தகப்பனார் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜனாசா இந்த அளவிற்கு சிதைக்கப்பட்டதாக இருக்கும். அந்த சமயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஜனாசாவை எடுத்துருங்கன்னு சொன்ன சமயம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி சப்தமிட்டு ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகையினால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு ஜனாசாவினுடைய வீட்டில் அழக்கூடிய சப்தம் வரக்கூடாது, அதிலேயும் குறிப்பாக ஒப்பாரி வைத்து யாரும் அழக்கூடாது என்று நபி அவர்கள் வன்மையாக தடை செய்திருக்கிறார்கள். அப்போ அந்த பெண்மணியை கேட்கும் விதமாக நபி அவர்கள் சொல்வார்கள், ஏன் அழுகிறீர்கள்? அழ வேண்டாம். ஏன் அழுகிறீர்கள்? நீங்கள் அழுவதால் ஒன்றும் ஏற்பட போவது கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமயத்தில் சொல்லிவிட்டு அவர் யார் என்று கேட்கிறார். இது இந்த ஜனாசாவிற்கு உரிமைப்பட்ட அவருடைய சகோதரி என்று சொல்லப்படுகிறது. இப்போ நீங்கள் அழாதீங்க, ஏனென்று சொன்னால் இவர் உண்மையான இறை பக்தியாளராய் வாழ்ந்திருக்கிறார், உண்மையான இறை அச்சமுடையவராய் வாழ்ந்திருக்கிறார். ஆகையினால இவருக்கு இறைவன் புறத்திலே உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கிறது. ஆகையினால நீங்க அழக்கூடாது என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தூக்கப்படுகிற அந்த சமயத்திலே, ஜனாசாவை எடுக்கப்படுகிற அந்த சமயத்திலே அந்த கூட்டத்தாருக்கு சொல்வார்கள், மலக்கு மார்களெல்லாம் தன் இறக்கைகளை விரித்து இந்த சஹாபியினுடைய ஜனாசாவிற்கு நிழல் தந்து கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு, இவர் உண்மையான இறையச்சம் உடையவராய் வாழ்ந்த அதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா இவருடைய தியாகத்தை முன்வைத்து இவருடைய தியாகத்தை புரிந்து கொண்ட அல்லாஹ் தன் மலக்குகளுக்கு உத்தரவிடுகிறான், இந்த ஜனாசாவை அடக்கம் செய்கிற வரை உங்கள் சிறகுகளை கொண்டு இவர்களுக்கு நிழல் கொடுத்து கொண்டே செல்லுங்கள் என்று. அருமையானவர்களை, நாம் யோசிக்க வேண்டாமா? அத்தகைய இறையச்சம் உடையவராய் நாம் வாழ வேண்டாமா? ஒவ்வொரு சஹாபா பெருமக்களும் தன்னுடைய ஈமானுடைய வலிமையை எப்படியெல்லாம் காட்டியிருக்கிறார்கள். ஒவ்வொரு சஹாபாக்களும் தன்னுடைய ஈமானை அமல்களால், தன்னுடைய ஈமானை தன் குணத்தால், தன்னுடைய இறை அச்சத்தை தனது வாழ்க்கையால் ஒவ்வொரு சஹாபாக்களும் காட்டியிருக்கிறார்கள். நாம் எத்தகைய அமல்களை கொண்டு நாம் இறையச்சத்தை அல்லாஹ்விடத்திலே காண்பிக்கப் போகிறோம்? அருமையான பெருமக்களே, நாம் உண்மையான இறையச்சம் உடையவர்களாய் இறைவனுக்கு பயந்து ஹலால் ஹராமை பேணி வாழக்கூடியவராய் நாம் இருந்து விட்டோம் என்று சொன்னால், இறைவனால் ஏற்படுத்துகிற அந்த மலக்குகளின் இறகுகளின் நிழல்களுக்கு சொந்தக்காரர்களாய் நாமும் ஆகிவிடலாம். அத்தகைய தரஜாவை அல்லாஹ் நமக்கு இம்மையிலும் நாளை மறுமையிலும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.